மாவட்ட மைய நூலகத்தில் முப்பெரும் விழா. தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை, மாவட்ட மைய நூலகம், வாசகர் வட்டம் இணைந்து கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. பிறந்தநாள் விழா, மகாகவி பாரதியார் நினைவு நாள் விழா, மாதாந்திர இலக்கிய நூல் அறிமுக கூட்டம் ஆகிய முப்பெரும் மாவட்ட மைய நூலக கலையரங்கத்தில் நடைபெற்றது. வாசகர் வட்ட துணைத் தலைவர் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை வாசகர் வட்டத்தைச் சேர்ந்த கவிஞர் சு. முத்துசுவாமி வரவேற்றார். தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் முன்னிலை வகித்தார். மகாகவி பாரதி, கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. ஆகியோரை பற்றி கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி சிறப்புரையாற்றினார்கள். எழுத்தாளர்கள் சுகன்யா சிவசுப்பிரமணியன் ரூபாய் 1000 செலுத்தி நூலக புரவலரானார். கவிஞர் வி. ஹரிகரன் எழுதிய தூண்டில் என்ற கவிதை நூல் அறிமுகம் செய்யப்பட்டது. நூலை தூய சேவியர் தன்னாட்சி கல்லூரி பேராசிரியர் அந்தோணிராஜ் திறனாய்வு செய்து பேசினார். தூய யோவான் கல்வியியல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மகாகவி செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி. பற்றிய கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தூய யோவான் கல்வியியல் கல்லூரி நூலகர் ஜெய்சி ஸ்டெல்லா வினோதா, முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், தமிழ் வளர்ச்சி பண்பாடு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், நூலகர் அகிலன் முத்துக்குமார், எழுத்தாளர் தளவாய், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், எழுத்தாளர் காயல் அருள், அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர் சங்க மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, ஜோதிடர் சுடலையாண்டி, மீனாட்சி, சுப்புலட்சுமி, நூலகர்கள் மகாலட்சுமி, கண்ணுப்பிள்ளை, சீனிவாசன், சுந்தர்ராஜன், ராஜேஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக நூலகர் சித்திரைலிங்கம் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாசகர் வட்ட தலைவர் கல்வியாளர் மரியசூசை சிறப்பாக செய்திருந்தார்.